வணக்கம், MM interiors and wood works. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மரத்தை வந்து ஸ்கொயர் கட் பண்ணி அதில் வந்து ஆஃப் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க, அது அரை உருட்டு, உருட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி அரை உருட்டு போடுறோம். அது எப்படி நாங்கள் ரெடி பண்ணுறோங்கிறத வந்து இந்த வீடியோங்க. என்னென்னா ஒரு சின்ன சின்ன மெசேஜ் எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிற, இது ஒரு நிலவு செட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த பீடிங், இந்த வீடியோ, இந்த பீடிங்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த உருட்டின உடனே அருமையாக சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய தகவல் உங்களுக்கு தரேன். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் தெரிவிக்கலாம். ஒரு வீட்டுக்கு தேவையான இன்டீரியரை பற்றியும் ஆஃபீஸுக்கு தேவையானது எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.